கார்த்திகை பௌர்ணமி திருவொற்றியூர் அருள்மிகு தியாகராஜ சுவாமி திருக்கோவிலின் மூலவரான ஆதிபுரீஸ்வர பெருமானுக்கு கவசம் திறந்து புனுகு சாம்பிராணி தைலாபிஷேக விழா. சுவாமி ஸ்வயம்பு மூர்த்தம். வருடத்தில் மூன்று நாட்கள் மட்டும், அதாவது கார்த்திகை பௌர்ணமியான இன்று மாலை ஆறு மணி முதல் சனிக்கிழமை ஆறு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு ஒன்பது மணி வரை மட்டுமே கவசமின்றி நிஜரூப தரிசனம் காண கிடைக்கும். இன்று இரண்டு காலமும் மற்ற இரண்டு நாட்களில் நான்கு கால தைலாபிஷேகம். ஒன்பது மணி, பதினொன்று முப்பது மணி, மாலை ஆறு மணி, இரவு ஒன்பது மணி என இந்த காலங்களில் சுவாமிக்கு தைலாபிஷேகம் நடைபெற உள்ளது. இந்த நாட்களில் திருக்கோயில் பக்தர்கள் தரிசனத்திற்காக காலை முதல் இரவு வரை நடை சாற்றப்படுவது இல்லை. திருக்கோயிலிலேயே நல்ல முறையில் தயாரிக்கப்பட்ட தைலம் விற்கப்படுகிறது. அதை மட்டுமே அபிஷேகத்திற்கு ஏற்றுக்கொள்ளவும் படுகிறது. வாசுகி எனும் நாகம் உபமன்யு முனிவரின் ஆலோசனைப்படி இத்தலத்தில் முக்தி வேண்டி ஈசனை வழிபட்டது. வாசுகிக்கு அருள் புரிய எண்ணிய சிவபெருமான் புற்று வடிவில் எழுந்தருளி தன்னுடன் ஐக்கியப்படுத்தி கொண்டார். ஆவுடையாருக்கு மட்டுமே அபிஷேகம். இம்மூன்று நாட்களும் பிரம்மா, விஷ்ணு, வாசுகி ஈசனை ஆராதிப்பதாக ஐதீகம். இங்கு தரிசிக்க வேண்டிய மற்ற சன்னதிகள் மாணிக்க தியாகராஜர், வள்ளலாருக்கு நேரில் சென்று உணவளித்த தயாபரையான வடிவுடை அம்மன், கண்ணகியின் அம்சமான வட்டப்பாறை அம்மன், அங்கு ஆதிசங்கரர் பிரதிஷ்டை செய்த ஸ்ரீசக்கரம், பிரகாரத்தில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கான சிவலிங்கங்கள், பைரவர் சன்னதிகள் அனைத்துமே மகத்துவம் வாய்ந்தவை. சம்பந்தர், நாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர், காளமேக புலவர், இரட்டை புலவர்கள், தியாகராஜ சுவாமிகள், முத்துசுவாமி தீட்சிதர், மறைமலை அடிகளார் போற்றி பாடிய திருத்தலம். பட்டினத்து சுவாமிகள் முக்தி பெற்ற திருத்தலமும் இதுவே.